வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 2.75 ஏக்கரா வயல் பூமிங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்துங்க ஒரு 18 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் அடுத்தடுத்து போட்டுருக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்துங்க கரெக்டாக ஒரு 6.5 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த 2.75 ஏக்கரும் பார்த்தீங்கன்னா வயல் தான் நடவு போட்டிருக்கிறாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறு ஒன்று வந்துருங்க. இதே கிணறுங்க. தண்ணி பாருங்க மேலாலேயே இருக்குங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு 5 HP free service வந்துருங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராபுரத்துலேருந்துங்க ஒரு 18 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 கிலோமீட்டர்லேயே வந்து நீங்கள் பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வயல் பூமிங்க. அப்புறம் கரும்பு காடு தான் அதிகமாக இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமராவதி பாசனம் வசதி இருக்குதுங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 to 7 மாதம் வந்துங்க பாசன வசதி இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா போர்வெல் கிடையாதுங்க, கிணறு மட்டும்தான் இருக்குதுங்க. இந்த கிணறுங்க. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா தனி கிணறாக வந்துருங்க. கரெக்டாக 2.75 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறாக வந்துருங்க. அதுவாக வந்துங்க ஒரு 5 HP free service வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கழிவு தண்ணி போகிற வாய்க்காலுங்க. சுற்றியுமே வந்து கரும்பு காடும் வயல் காடு தான் அதிகமாக இருக்குங்க. இங்கே உங்களுக்கு வருஷத்தில் வந்து 6 மாதம் வந்து அமராவதி பாய்ங்க. இதுதான் உங்களுக்கு தார் ரோடுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடி பக்கம் வருங்க. காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டரும், உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர்லேயே பூமிக்கு வந்துடலாங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இங்கேருந்து உடுமலைப்பேட்டை பார்த்தீங்கன்னா ஒரு 23 கிலோமீட்டர் பக்கம் வருங்க. ஒரு 2 ஏக்கரா 3 ஏக்கரா பார்த்தீங்கன்னா சேலுக்கு வரதே வந்து ரொம்ப ரேராக தான் இருக்குதுங்க. உங்களுக்கு 2.75 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா 250 அடி ரோடு பேஸ் வந்துருங்க. சுற்றியுமே வந்து வீடுகளாக இருக்குதுங்க. விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியா ஃபுல்லாகவேங்க. 2.75 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி கிணறு சர்வீஸ் வந்துருங்க. அதுவாக வந்து அமராவதி பாசனம் பாயிங்க. நம்ம வேணும்னா வந்து கரும்பு நடவு போடுறாலும் போட்டுக்கலாங்க. ஏன்னா 6 மாதம் பாசன வசதி இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரும்பு அல்லது நெல் தான் போட முடியுங்க. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வேணால் நீங்கள் வேறு மாற்று வெள்ளாமல் வச்சுக்கலாங்க.
மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2.75 ஏக்கராங்க. இது பிரித்து கொடுக்க மாட்டாங்க, மொத்தமாக தான் கொடுப்பாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 45 ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. என்னோடய ஃபோன் நம்பர் 9080737097. இது மாதிரி உங்கள்கிட்ட ஏதாச்சும் லேண்டாக சேல்ஸ்க்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Sri maruthi promoters-ஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இந்த பூமி பார்க்குற அப்படி இருந்தால் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.